Welcome to Sugan's home. எல்லாரும் கேட்ட மாதிரி இன்றைக்கி நம்ம கிச்சன் டூர் தான். எப்போவுமே காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு பாபா கிட்ட தாங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். உப்பு மட்டும் குறைய குறைய போட்டுகிட்டே இருக்கணும். எஃப்எம் இல்லைன்னா அன்றைக்கி நாளே ஓடாதுங்க. எப்போவுமே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுற ஒரே விஷயம் என்னோடய எஃப்எம் தான். செலவு டப்பாலாம் எப்போவுமே கரெக்டாக அந்தந்த இடத்துல ப்ராப்பராக வச்சுருவேன். எப்படி நீங்கள் இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுருவேன். கைக்கு கைக்கு மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எல்லாமே பக்கம் பக்கமாக இருந்தால் வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். அதே மாதிரி கண்ணாடி பாட்டிலில் கவனம் அதிகமாக இருக்கணுங்க, இல்லைன்னா சட்டுன்னு போட்டுன்னு உடஞ்சி போயிடும். சமைக்கும்போது மட்டும் எப்போவுமே ஒரு தண்ணி பானை பக்கத்துலேயே வச்சுக்கணும். மறக்காமல் குபேர மூலையில் உப்பை நிறச்சி வச்சிடணும். எனக்கு சின்ன கிச்சன்னால் எல்லாமே பக்கம் பக்கமாக தாங்க இருக்கும். கொஞ்ச நாள் முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்டாங்க, என்ன உன்னோட கிச்சன் இவ்வளோ சின்னதாக இருக்குது? எப்போவுமே நம்ம மைனஸை ப்ளஸ் ஆக்கிடணுங்க. சின்ன கிச்சனோ பெரிய கிச்சனோ நமக்கு என்ன வேணுமோ தேவையான பொருளை மட்டும் வாங்கி அடுக்கி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். இந்த கேஸ் ஸ்டவ் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் விடியம் கேஸ் ஸ்டவ்ங்க. இதில் ஜம்போ பர்னர் இருக்கிறனால ஃப்ளேம் வந்து எல்லா பக்கமும் போகும், வேலையும் ஈஸியாக இருக்கும், கேஸும் கொஞ்சம் சேவ் ஆகுற மாதிரி இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. தோசை கூட என்னோட கல்லுக்கு மேட்ச் ஆகி நல்ல மொறு மொறுன்னு தாங்க வருது. ஃப்ளேமும் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுது. எனக்கு கிளாஸ் டாப் ஸ்டவ்னா ரொம்ப பயங்க, அதனால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டவ்வுக்கு மாறிட்டேன். ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்தது. மைக்ரோவேவ் ஓவன் வந்து நான் பேனசோனிக் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதிகமாக யூஸ் பண்ணுறதுல சின்ன சின்ன வேலைகளுக்கு மட்டும். சின்ன சின்ன பாட்டில்ஸில் எல்லாமே எனக்கு என்னென்ன தேவையோ வாயில் போட்டு நொறுக்கிற மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இதில் வந்து காஃபி, டீ, சுகர் அவ்வளோதாங்க. சுகரும் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. கண்ணாடி பொருளெல்லாம் யூஸ் பண்ணும்போது எப்போவுமே அது ஒரு மைண்ட் கேம் மாதிரியே இருக்குங்க. எப்படியும் கரெக்டாக எடுக்கணும், எப்படியோ கரெக்டாக அது வைக்கணுங்கிறது தான் நம்மளோட மைண்டாகவே இருக்கும். என்னதான் மாடலர் கிச்சனாக இருந்தாலும் கொஞ்சம் பொருளெல்லாம் ஓப்பனாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஒரு 4-5 தட்டு, ஒரு 4-5 டம்ளருன்னு சொல்லிட்டு எனக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் ஓப்பனாகவே வச்சுருவேன். ட்ரேஸ் அரேஞ்ச் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுவும் நான் வேலை செய்யும்போது ஒன்று ஒன்று கை கைக்கு வச்சுருவேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருளெல்லாம் இப்படி வச்சுக்குவேன். எனக்கு தேவையான பீட்டரு, பனானா அரேஞ்ச் பண்ணுறது, இப்போ ஸ்கூல் வேறு திறக்க போகுது, எல்லாமே பக்கத்து பக்கத்தில் வச்சு அது கரெக்டாக ஞாபகம் வைக்கணும். ரெண்டாவது எல்லாருமே கேட்குறது என்னோட நிறைய பேர் கேட்டது என்னோடய தோசை தவாவை பற்றி தாங்க. என்ன இது ஸ்கொயராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் லோக்கல் ஷாப்பில் தாங்க வாங்கினேன். இது வாங்கும்போது நான் நினச்சேன் நம்ம கேஸோட ஃப்ளேமில் வந்து வருமா, எனக்கு ஜம்போ பர்னராக இருக்கிறனால அந்த ஃப்ளேம் எல்லா சைட்லேயும் வரும். அதோட திக்னஸ் பாருங்களேன். நான் 480 ருபீஸ்க்கு வாங்கினேன் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ அதோட விலை எனக்கு தெரியல. ஒரு பொருளை நம்ம பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்குறதே ஒரு தனி சுகந்தாங்க. அப்படி வாங்குறதான் எல்லா பொருளும். மேக்ஸிமம் நான் ஆன்லைன் ஷாப்பிங்கே வாங்குறதில்ல.
பாக்கி பொருளெல்லாம் வந்து ஓவனுக்கு யூஸ் பண்ணுறதும் இதுலேயே வச்சுட்டேன். எனக்கு மாவு ஜலிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேக்ஸிமம் நம்ம வீட்டில் மாவெல்லாம் ஜலிச்சு தான் யூஸ் பண்ணுவோம். நான் ஒட்டுக்கா ஜலிச்சு வச்சுக்கிறதுனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாவு ஜலிக்கிறது வந்து மாவு மட்டும் ஜலிக்க வேண்டியதில்லை, ரவை வேறு என்ன வேணும்னாலும் அதில் ஜலிச்சோன்னா தனியாக டஸ்ட்டு தனியாக நின்றுக்கும். அதுக்கு தான் அந்த ஜல்லடை 4-5 பிளேடு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஜலிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கோதுமை கூட ஜலிக்கலாங்க, மேலே கோதுமை நின்றுக்கும், கீழே டஸ்டெல்லாம் வந்துடும். அரிசி கூட நான் ஒரு சில டைமில் இப்படி தான் ஜலிச்சுக்குவேன். ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு புடைக்க கூட தெரியாது, ஆனால் இப்போ கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். எனக்கு வேலையும் ஈஸியாக இருக்குது. ஆனால் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா 4-5 பிளேடு சேர்ந்து இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அதுவும் அதில் இருக்கிற அந்த ஹோல் சைஸ் கண்டிப்பாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஹோல் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், ரெண்டாவது பெருசாக இருக்கும், அதுக்கு அடுத்த சைஸில் இருக்கும், கடைசியாக பெரிய சைஸ் இருக்கும். அந்த பெரிய சைஸ்லேருந்து கல் கூட வெளியில் வரும். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஜலிக்கிறதுக்கு. எக்ஸ்ட்ரா இருக்கிற கண்ணாடி பாட்டிலு, அதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி இடித்து சேர்த்துறது எல்லா பொருளும் ஒரே இடத்துல வச்சுக்குவேன். சின்ன சின்ன தட்டெல்லாம் வெளியில் வைக்க முடியாது, அதனால் தட்டும் கூட இந்த சைட்லலாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு சிவனேன்னு இருக்குங்க. அதுக்கு கீழேயே மிக்சருக்கு வேணுங்கிற எல்லா பொருளும் ஒரே இடத்துல வச்சுருவேன். ஏன்னா அடிக்கடி வந்து நம்ம ஜோடியாக்கில் எல்லாமே இருக்குது. அந்த மிக்சரோட பிளேடு, நம்ம அதுக்கு சாப்பருக்கு தனியாக எல்லாமே தேட வேண்டியதில்லை. ஒரே பக்கம் இருந்ததுன்னா நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மெயின்டெனன்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம பாத்திரம் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. எனக்கு தேவையான பொருளை மட்டும்தான் வச்சுக்குவேன். அதுக்குன்னு ரொம்ப கம்மி பாத்திரமும் இல்லை, ரொம்ப அதிக பாத்திரமும் இல்லை, அப்படியே மீடியமாக மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுறது. சர்விங் ட்ரே மட்டும் ஒரு 4-5 ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ஒன்றே கொடுத்தேன்னா ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சர்விங் ட்ரே மட்டும் ஒரு 4-5 ஆப்ஷன் வச்சுருக்கேன். எப்போவுமே நீட் பண்ண முடியாத ஒரே இடம் என்னென்னா க்ளீனிங் பொருள் வைக்கிற இடம் மட்டும்தாங்க. நான் யூஸ் பண்ணுற சிம்னி பிராண்ட் வந்து எலிகா தான். இது வரைக்கும் எந்த தொந்தரவும் பண்ணதில்லை. நான் 6 வருஷம் ஆச்சு வாங்கி, நீட்டாக தான் பெர்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் இப்போ நிறைய சிம்னிஸ் வந்து மார்க்கெட்டில் அவைலபிள். எலிக்காலேயே நல்ல அட்வான்ஸ்ட் மாடல்லாம் வந்துருச்சு போல். எனக்கு அதை பற்றி தெரியல. நான் யூஸ் பண்ணுற எலிகா மாடல் நல்லா தான் இருக்குது. மெயின்டெனன்ஸும் அவ்வளோ பெரிய மெயின்டெனன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. நானே செல்ஃப் க்ளீன் பண்ணிடுவேன். இதில் டீப் க்ளீன் ஆப்ஷனும் இருக்குது. மண்பானையெல்லாம் மேக்ஸிமம் கிணத்துக்கடவு பொள்ளாச்சி போகிற வழியில் ரோட்ஸ் ஓரங்களில் இருக்கிற கடைகளில் தாங்க வாங்கினது. குட்டி குட்டி மண்பானை ஹஸ்பண்டுக்கு மட்கா சாயினா பிடிக்கும். சரி அவருக்கு வீட்லேயே போட்டு கொடுத்துருவேன். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடச்சா போதும். ஒன் டைம் யூஸ் தான் அந்த பானை யூஸ் பண்ண முடியுங்க. ஹாட் பாக்ஸு, எலக்ட்ரிக் கெட்டிலு இதெல்லாம் தனித்தனியாக வச்சுக்குவேன். எப்போவுமே பிரியாணி பாத்திரம் மட்டும் ஒன்று சில்வரில், ஒன்று இண்டாலியத்தில் வச்சுருக்கேன். அதுவும் மூடியோட செட்டாக வாங்கினாங்க. அது வந்து கிலோ கணக்கில் வந்து சேல் பண்ணுறாங்க. கிலோவில் வாங்கினா தான் நமக்கு பெனிஃபிட்டு. இண்டாலியத்தில் யூஸ் பண்ணும்போது பிரியாணி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பட் அடிக்கடி செஞ்சால் அது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. இதில் ஒரு தடவை அதில் ஒரு தடவை அப்படின்னு ஆல்டர்னேட்டிவாக பண்ணிக்குவேன். அதனால தான் சில்வர்லேயும் வாங்கியிருக்கேன், இண்டாலியம்லேயும் வாங்கியிருக்கேன். சம்படம்லாம் வச்சாலும் எந்த பாத்திரம் வச்சாலும் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சாதான் இடமும் நமக்கு மிச்சமாகும். ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம். ஆனால் வைக்கும்போது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும், எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு. கரெக்டாக செட்டு செட்டாக மூடியோடு வச்சுட்டா எடுக்க பிடிக்க ஈஸியாக இருக்கும்.
என்னோட 2-3 ட்ரைப்ளை கடாய் நான் வந்து டிமார்ட்டில் தாங்க வாங்கினேன். 799, 899ன்னு நிறைய ஆப்ஷன் இருக்குது. பட் பொறுமையாக தேடி நமக்கு வேணுங்கிற பொருளை எடுத்தேன்னா டிமார்ட்டில் நல்ல ரீசனபிளான ரேட்டாகவே இருக்குங்க. இப்போல்லாம் நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய கண்ணாடி பாட்டில்ஸ் தான் யூஸ் பண்ணுறது. இது ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் முக்கால்வாசி எல்லாமே கழிச்சாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்பப்போ நான் எங்கெங்கே பார்க்குறேனோ அங்கங்கே வாங்கிக்குவேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்னால் யாருக்கு தான் பிடிக்காம இருக்குங்க. அதே மாதிரி தான் எனக்கும் இது மேலே கொஞ்சம் க்ரஷ்ஷு. பார்க்கறதுக்கு நிறையா வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ கை கைக்கு எல்லாமே மாற்றிக்குவேன். நியூஸ் பேப்பர் போட்டு நீட்டாக வச்சுக்குவேன். நான் எந்த ஷீட்ஸும் அப்ளை பண்ணுறது இல்லைங்க. டேரெக்டாக நியூஸ் பேப்பர் தான். அது வேலை கூட எனக்கு ரொம்ப ஈஸி மாதிரி தான் இருக்குது. பட் அதிகமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசே வராது. எனக்கு வேணுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம், அது வேர்த் த ப்ராடக்டாக இருந்தால் தான் வாங்குவேன். அதிகமாக ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணாட்டியும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அமேசானில் இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் அது இதுன்னு போடுவாங்க. அப்படி தான் நான் அந்த டம்ளர் வாங்கினேங்க. அந்த டம்ளரோட ஒரு தட்டும் வந்தது. சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆச்சு அது வாங்கி. ஆனால் புதுசு மாதிரி அப்படியே இருக்குது. நம்ம ஒரு பொருள் பார்க்கும்போது நமக்கு அது அட்ராக்டிவாக இருக்கணும். அப்போ தான் அந்த பொருளுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மண்பானை மாதிரி இருக்கிற செராமிக் பாட்ஸை நம்ம ஓவன்குள்ளேயும் ப்ரீஹீட்டுக்காக வச்சுக்க முடியும். பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடி பவுலெல்லாம் நம்ம ஓவனில் யூஸும் பண்ணிக்கலாம். பார்க்குறக்கும் நல்லாயிருக்கு. நான் வாங்கினது வந்து லிட்டோட தான் வாங்கினேன். நல்லா இருக்குது. மாதம் மல்லிகை ஜாமானெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அந்த பாக்ஸில் போட்டு நல்லா டைட் கண்டெய்னர் மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் லாக் இருக்குது. போட்டு அப்படியே சேஃபாக வச்சுருவேன். அப்பப்போ வேணுங்கிறது மட்டும் எடுத்துக்குவேன். எங்கள் வீட்டில் 3 விதமான அரிசி இருக்கும். ஒரு அரிசி பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி. எனக்கு எங்கள் டாகுக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் புழுங்கல் அரிசி தான் கொஞ்சம் விலை கம்மி. அவர் ரேஷன் ரைஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாருங்க. சரி சாப்பிட்றதும் சாப்பிட்றான், நல்ல ரைஸாகவே சாப்பிட்டுட்டு போட்டோன்னு அவனுக்கும் தனியாக வச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கு எப்போவுமே அவங்க ஊர் ரைஸ் தான் பிடிக்கும். இந்திராணி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் நார்மலாகவே அந்த பிரியாணி மசாலாவோட ஸ்மெல்லு இருக்குங்க. அது கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இன்னொரு டப்பாவில் கோதுமை மாவு, சோள மாவு, வடகம் கண்டிப்பாக வேணும். தினமும் வடகம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுவும் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணியாச்சு. பாதி வடகம் வந்து கோதுமையிலையும் பாதி அண்ணா ஷாபுதானாலையும் செஞ்ச ஹோம்மேடு தாங்க. வீட்டில் வந்து சம்மர் டைம் எல்லாம் வரும்போது நானே ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அது எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்கானிக்காகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிலலாம் நான் வந்து வடகம் வத்தெல்லாம் வாங்கினதே இல்லை. அரிசி வாங்கினாலும் அதே மாதிரி நல்லா பதப்படுத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதில் ஒரு வரமிளகாவும் 2 கிராம்பும் போட்டுட்டா பூச்சி கூட வராது. சமைக்க ஒரு தவளை தண்ணி, காய்கறி வாங்குறதுக்கு இந்த கூடை, இந்த தட்டு வைக்க இடம் இல்லாதனால அந்த கூடைக்குள்ளேயே வச்சிடுவேன். என்னோட கிச்சன் சைஸ் 10க்கு 6. கபோர்ட் ஸ்பேஸ் எல்லாம் போக 2.5 to 3 அடி தான் கிடைக்கும். அடிக்கடி ஆணியெல்லாம் அடிக்காமல் ரெடிமேட் ஹூக்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. வாங்கி ஒட்டிட்டேன்னா ஆணி அடிக்க வேண்டியதே இல்லைங்க. நமக்கு வேணுங்கிற கை துடைக்கிற துணி, பேகு எல்லாமே மாட்டிக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு கழண்டும் வராது.
இந்த மல்டி பர்பஸ் ட்ரேயை நான் ஸ்மார்ட் பஜாரில் வாங்கினேன். வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் காற்று படுற மாதிரி வச்சுட்டா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எனக்கு வேணுங்கிற துணியெல்லாம் ஒவ்வொரு ரேக்கில் பிரித்து பிரித்து வச்சுக்குவேன். ஒரு பகுதியில் வாட்டர் பாட்டில்ஸு, அதுக்கு மேலே அருவாமனை. எனக்கு எப்பப்போ எப்பப்படி சௌரியமோ அப்படி அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன். வெங்காயம் தனியாக, உருளைக்கிழங்கு தனியான்னு பிரித்து வச்சுட்டா அது காத்தாடவும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் மட்டும் தனியாக வைக்கணும், ஏன்னா அதில் டஸ்ட் அதிகமாக வரும். அதனால நான் எப்போவுமே பிரித்து பிரித்து வச்சுக்குவேன். இப்போ கிச்சனில் கறி துணி தனியாகவும் தர துடைக்கிற துணியாகவும் தனியாகவும் வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஃபுட் ஸ்டோரேஜ் எல்லாம் பண்ணுறது இல்லைங்க. அன்னன்னைக்கு சமைக்கிறது அன்னன்னைக்கே காலி ஆகிடும். மாவு மட்டும் வச்சுக்குவேன், அதுவும் ரொம்ப எல்லாம் இல்லை. பிரித்து 2 சம்படத்தில் வச்சிருவேன். அதுவும் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் பண்ணுறதுக்கு தான். காய்கறி 2 நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிறது. பாக்கியெல்லாம் சாமிக்கு பூ, சாஸு அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வேறு எதுவுமே புதுசாக இருக்காதுங்க. சின்ன கிச்சனோ பெரிய கிச்சனோ நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த சூழ்நிலையை நம்ம மாற்றிக்க முடியும்.